பார்லிமென்ட் கூட்டத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் இந்துக்களை வன்முறையாளர்கள் என பேசினார். இதை கண்டித்தும் ராகுல் மன்னிப்பு கேட்க வலியுறுத்தியும் புதுச்சேரி பாஜக நியமன எம்எல்ஏ அசோக் பாபு இன்று சட்டசபை வளாகத்தில் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டார். அவரது திடீர் உண்ணாவிரதம் சட்டசபை வளாகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
பாராளுமன்றத்திலே ராகுல் காந்தி உரையாற்றும் போது இந்துக்கள் அனைவரும் வன்முறையாளர்கள் என்று பேசியிருக்கிறார். இது கண்டனத்துக்குரியது. இந்து மக்கள், சமுதாய மக்கள், ஒட்டுமொத்த மக்களிடமும் அவர் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும். இது காலங்காலமாக அவதூறாக அவர்கள் பேசிக்கொண்டு வருவது தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. நேற்று உச்சகட்டமாக வன்முறையாளர்கள் என்று பேசியிருக்கிறார். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலே பாரதிய ஜனதா கட்சிக்கு இருபத்தி நாலு கோடி மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அப்பொழுது இருபத்தி நாலு கோடி மக்களையும் அவர் வன்முறையாளர்னு சொல்கிறாரா? அதே போல் வந்து ஏற்கனவே நம்ம நாட்டில் வரலாறு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கான சீக்கிய மக்களை எல்லாம் கொன்று குவித்த வரலாறுலாம் நடந்திருக்கு. அதெல்லாம் யார் ஆட்சியில் நடந்தது என்பது உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும். அதனால் வந்து இந்து தர்மப்படி இந்து மக்கள் அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். வேண்டுமென்றே இந்த குற்றச்சாட்டை நேற்று வந்து அவதூறாக பேசியிருக்கிறார். அது கடும் கண்டனத்துக்குரியது. அதற்கு அவர் வந்து இந்து சமுதாய மக்கள், ஒட்டுமொத்த இந்து சமுதாய மக்களிடமும் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி நான் இன்றைய தினம் இந்த அறவழியிலே போராடி கொண்டிருக்கின்றேன்.